DeepSeek எழுச்சி அமெரிக்க பொருளாதாரத்திற்கான தாக்கங்கள். சீனாவைச் சேர்ந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஸ்டார்ட் அப் ஆன DeepSeek சமீபத்திய எழுச்சி, உலகளாவிய டெக் லேண்ட்ஸ்கேப்பில், குறிப்பாக அமெரிக்க பொருளாதாரத்தை பாதிக்கும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. சாட் ஜிபிடி போன்ற நிறுவப்பட்ட டெக்னாலஜிஸ் போலவே, ஆனால் மிகக் குறைந்த விலையில், ஆர் ஒன்று ஏஐ மாடல் ஐ அறிவித்ததன் மூலம், DeepSeek ஏஐ துறையின் கம்பெட்டிட்டிவ் டைனாமிக்ஸ் ஐ சீர்குலைக்க தயாராக உள்ளது. DeepSeek ஆர் ஒன்று ஏஐ மாடலின் அறிவிப்பு பங்குச் சந்தையில் ஒரு வியத்தகு பதிலை தூண்டியது. என்விடியா போன்ற பெரிய நிறுவனங்கள் சந்தை மதிப்பில் கிட்டத்தட்ட அறுநூறு டாலர் பில்லியன் இழப்பை சந்தித்தன, வால் ஸ்ட்ரீட் வரலாற்றில் மிகப்பெரிய ஒரு நாள் வீழ்ச்சி. உலகளாவிய டெக் ஸ்டாக்ஸில் மொத்த இழப்பு தோராயமாக ஒன்று டிரில்லியனை டாலர் எட்டியது. இது அதிகரித்து வரும் போட்டி சூழலில் தற்போதைய முதலீட்டு உத்திகளின் நிலைத்தன்மை குறித்த கவலையை அடிக்கோடிட்டுக் காட்டுகிறது. DeepSeek ஐந்து புள்ளி ஆறு மில்லியன் டாலர் முதலீட்டில் மட்டுமே மேம்பட்ட ஏஐ டெக்னாலஜியை உருவாக்கும் திறன், ஓப்பன்ஏஐ மற்றும் கூகுள் போன்ற அமெரிக்க நிறுவனங்கள் பொதுவாக செலவழிக்கும் பில்லியன் கணக்கான டாலர்களுடன் முற்றிலும் மாறுபடுகிறது. DeepSeek குறைந்த விலையில் சக்திவாய்ந்த ஏஐ தீர்வுகளை வழங்குவதன் மூலம், DeepSeek சிறிய நிறுவனங்கள் மற்றும் ஸ்டார்ட்அப்ஸ் தங்கள் செயல்பாடுகளில் ஏஐ ஐ ஒருங்கிணைக்க உதவுகிறது, பல்வேறு துறைகளில் புதுமைகளை வளர்க்கிறது. அதிகமான வணிகங்கள் உற்பத்தித்திறனை மேம்படுத்த, செயல்பாடுகளை நெறிப்படுத்த மற்றும் புதிய தயாரிப்புகள் மற்றும் சேவைகளை உருவாக்க ஏஐ ஐ பயன்படுத்துவதால் இந்த மாற்றம் அதிகரித்த பொருளாதார வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். இதன் விளைவாக ஏற்படும் போட்டி, துறையில் மேலும் புதுமைகளைத் தூண்டும், நிறுவப்பட்ட நிறுவனங்கள் தங்கள் சலுகைகளை மாற்றியமைக்கவும் உருவாக்கவும் தூண்டும். DeepSeek தோற்றம் குறிப்பிடத்தக்க ஜியோபொலிட்டிக்கல் இம்ப்ளிகேஷன்ஸ் ஐயும் கொண்டுள்ளது. ஏற்றுமதி கட்டுப்பாடுகள் மூலம் மேம்பட்ட குறைக்கடத்தி தொழில்நுட்பத்திற்கான சீனாவின் அணுகலைக் கட்டுப்படுத்த அமெரிக்க அரசாங்கம் விரிவான முயற்சிகளை மேற்கொண்ட போதிலும், DeepSeek இன் வெற்றி இந்த நடவடிக்கைகள் சீனாவிற்குள் புதுமைகளை தூண்டியிருக்கலாம் என்பதைக் குறிக்கிறது. இதன் விளைவாக, அமெரிக்காவில் உள்ள பாலிசிமேக்கர்ஸ் தொழில்நுட்ப தலைமையை பராமரிப்பதற்கும் சீன நிறுவனங்களிடமிருந்து வரும் போட்டியை நிவர்த்தி செய்வதற்கும் தங்கள் உத்திகளை மறுபரிசீலனை செய்ய வேண்டியிருக்கும். ஏஐ தொழில்நுட்பத்தில் ஆதிக்கம் செலுத்துவதற்கு இரு நாடுகளும் போட்டியிடும் போது, DeepSeek எழுச்சி அமெரிக்காவிற்கும் சீனாவிற்கும் இடையே அதிகரித்த பதட்டங்களுக்கு வழிவகுக்கும். இந்த போட்டி அமெரிக்க சட்டமியற்றுபவர்களை ஏற்றுமதி கட்டுப்பாடுகளை மேலும் இறுக்கத் தூண்டலாம் அல்லது சீனாவுடனான தொழில்நுட்ப ஒத்துழைப்பு மற்றும் போட்டியை எவ்வாறு அணுகுவது என்பதை மறுபரிசீலனை செய்யலாம்.